வணக்கம். குமரன் குடிகொண்ட படைவீடுகளுள் ஒன்றுதான் செந்திலம்பதியாம் திருச்செந்தூர். அலைபாடும் செந்தூரின் தெற்கில் கடலோரம் அமைந்த திருவார்ந்த பதியே குலசேகரன் பட்டினம். குலசேகர பாண்டியன் காலத்தில் அவனது தலைநகருக்கு இணையாக விளங்கிய தலையாய நகரம் இது. இயற்கை துறைமுகம், தங்க நாணயங்கள் அச்சிடும் அக்கசாலை, சுங்கத்துறை, இன்னும் பல முக்கியத்துவங்கள் பெற்ற பட்டினமே குலசேகரன் பட்டினம். தங்க நாணயசாலை இருந்தமைக்கு சாட்சியாய் இதோ அக்கசாலை விநாயகரின் அருளாலய காட்சி. பத்ரகாளி, கருங்காளி, வீரகாளி என்று அட்டகாளிகள் 8 பேரும் நடம் இட்டு வரும் மாட்சி. தில்லைக்கு போக இயலாத பக்தர் ஒருவரின் குறை தீர்க்க இறைவன் இந்த குலசையிலேயே காட்சி தந்ததன் அடையாளமாக அதோ அந்த சிதம்பரேஸ்வரர் கோயில். அறம் வளர்த்த நாயகியோடு அருள் பாலிக்கும் காஞ்சி விஜய கட்சி கொண்ட பாண்டீஸ்வரர் ஆலயம். பொன் கொழிக்கும் மண் செழிக்கும் பூமி, இங்கே வீற்றிருக்கும் விண்ணவரம் பெருமாள் சாமி. இந்த குலசையில்தான் அப்பன் ஞானமூர்த்தீஸ்வரருடன் ஒரே பீடத்தில் அன்னை முத்தாரம்மன் அமர்ந்திருக்கிறாள். தட்ச யஜ்ஞம் முடிந்து தரணி வந்த தாய் தவமாய் தவமிருந்து சிவமாம் பெருமானிடம் வரம் பெற்றாள். வேண்டி கேட்டு வெம்மை தணிந்த முத்தாரம் பெற்றாள். ஆதி பீடத்தில் அருட்ஜோதி பீடம் கொண்டாள். ஆலயம் யாவிலும் காணா அதிசயம், அன்னையும் சிவமும் ஒரே பீடம் கண்ட அதிசயம். ஆண் பாறை என்றும் பெண் பாறை என்றும் அடையாளம் காட்டி தானே தனக்கும் சிவன் தனக்கும் திருவுருவச் சிலை செதுக்கச் சொன்னாள். முத்தாரம் அணிந்தவள், வெம்மையால் உடலில் தோன்றும் முத்து ஆற வைப்பவள், சத்திய நங்கையவள், அற்புத தெய்வம் அவள். அவள் வாசலில் வந்து நின்று கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும்.
அருள் தரும் கந்தன் ஆட்சி அலை பாடும் செந்தூர் மாட்சி. செந்தூரின் தெற்கில் குலசை திகழ்கின்ற தாயே போற்றி. உலகுடை நாதன் அருளால் குலசையில் ஆள வந்தாய். முத்தாரம் சிவனே தந்தான், முத்தார அம்மன் ஆனாய்.
அன்னையும் அப்பனும் வீற்றிருக்கும் அதிசயம் காணுங்க. பல நன்மைகள் யாவும் நாளும் பெற்றிட குலசை வாருங்க. அன்னையும் அப்பனும் வீற்றிருக்கும் அதிசயம் காணுங்க. பல நன்மைகள் யாவும் நாளும் பெற்றிட குலசை வாருங்க. கண்களை இமைகள் காப்பது போலே காத்திடும் மகராசி. அவ காலடி தொட்டால் பாட்டு பிறந்திடும் எல்லாம் அவராசி. கண்களை இமைகள் காப்பது போலே காத்திடும் மகராசி. அவ காலடி தொட்டால் பாட்டு பிறந்திடும் எல்லாம் அவராசி. அன்னையும் அப்பன் வீற்றிருக்கும் அதிசயம் காணுங்க. பல நன்மைகள் யாவும் நாளும் பெற்றிட குலசை வாருங்க. ஓங்கி உயர்ந்த கோபுரம் கோயில் உள்ளே சென்றால் கொடிமரம். ஓங்கி உயர்ந்த கோபுரம் கோயில் உள்ளே சென்றால் கொடிமரம். புன்னகையோடு விநாயகர் அங்கு பூதத்தார்களும் பைரவரும். புன்னகையோடு விநாயகர் அங்கு பூதத்தார்களும் பைரவரும். ஆலயம் யாவிலும் பூமணமே அதை பாடிட பரவசமே. ஆலயம் யாவிலும் பூமணமே அதை பாடிட பரவசமே. அன்னையும் அப்பனும் வீற்றிருக்கும் அதிசயம் காணுங்க. பல நன்மைகள் யாவும் நாளும் பெற்றிட குலசை வாருங்க. பேச்சி அம்மனின் ஆலயமாம் அதை பணிந்து வணங்கிட சுகம் வருமாம். பேச்சி அம்மனின் ஆலயமாம் அதை பணிந்து வணங்கிட சுகம் வருமாம். கருப்பசாமியின் சன்னதியாம் அதை கும்பிட வருமே நிம்மதியாம். கருப்பசாமியின் சன்னதியாம் அதை கும்பிட வருமே நிம்மதியாம். மூர்த்தியின் அருகினில் முத்தாரம்மனின் தரிசனம் காணுங்க. மூர்த்தியின் அருகினில் முத்தாரம்மனின் தரிசனம் காணுங்க. அன்னையும் அப்பனும் வீற்றிருக்கும் அதிசயம் காணுங்க. பல நன்மைகள் யாவும் நாளும் பெற்றிட குலசை வாருங்க. அன்னையும் அப்பனும் வீற்றிருக்கும் அதிசயம் காணுங்க. பல நன்மை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.